பொன்னேரி அருகே நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் தங்களது ஊராட்சியை அருகில் உள்ள நகராட்சியுடன் இணைக்க கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
நீங்க நகராட்சியோட இணை
போடல, மொத்தமாக போடல, கொஞ்சம் கொஞ்சமாக.
ஆமா,
இணைக்க இப்ப நாங்க சொ- தம்பி சொன்ன மாதிரி ஒண்ணுல இருந்து ஏழு வார்டு ஆல்ரெடி வளர்ச்சி ஆயிடுச்சு. அங்க வந்து அஹ், அன்றாடம் வந்து தேவைப்பாடுன்றது எதுவுமே இல்ல. அங்க எல்லாமே கமர்ஷியல் பர்பஸ் தான் இருக்கு. நீங்க அதை இணைச்சுக்கோங்க. எட்டு டு பன்னெண்டுன்றது விவசாயம், ஆடு மாடு, இந்த மாதிரி ஒரு அந்த நூறு நாள் வேலை, இந்த மாதிரி ப- வேலைங்க இருக்கு. எங்களை வந்து நீங்க ஊராட்சியாவே கன்சிடர் பண்ணி நீங்க பிடி கிட்ட பேசி அதை நீங்க
இதோ லெட்டர் கொடுத்துருக்காங்க, நான்
அதே போல சார்.
பர்சனலா நீங்க பேசணும் சார்.
ஓகே, நான் பேசுகிறேன்.
பிடி கிட்ட நீங்க பர்சனலா பேசி இப்போ இந்த சுச்சுவேஷனை வந்து பிடி வந்து பார்க்கல, நீங்க தான் பாக்குறீங்க. கலெக்டர் வந்து பார்க்கல, நீங்க தான் பாக்குறீங்க.
உழைப்பாளர் தினமான மே ஒன்றாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஊராட்சிகளில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. பொன்னேரி அருகே உள்ள தடப்பெரும்பாக்கம் ஊராட்சியை பொன்னேரி நகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம சபை கூட்டத்தை மக்கள் புறக்கணித்தனர். இதனையடுத்து மே ஒன்றாம் தேதி ரத்து செய்யப்பட்ட சிறப்பு கிராம சபை கூட்டம் இன்று தடப்பெரும்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட சிங்கிலிமேடு கிராமத்தில் தனி அலுவலர் முன்னிலையில் நடைபெற்றது. ஊராட்சியை அருகிலுள்ள நகராட்சியுடன் இணைப்பதால் நூறு நாள் வேலை திட்டம் பறிபோகும் அபாயம், வீட்டு வரி, சொத்து வரி, குடிநீர் வரி போன்றவை பன்மடங்கு உயரும் என்பதால் இன்றும் கிராம மக்கள் சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் எதிர்ப்பு தெரிவித்தனர். தடப்பெரும்பாக்கம் ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது எனவும் இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவித்து நடவடிக்கை எடுத்திட வேண்டும் எனவும் அப்போது கேட்டுக் கொண்டனர்.
கேட்கணும்ல சார் பப்ளிக்க. பப்ளிக்க மத்தவங்கள விட்டுருங்க, வார்டு மெம்பர்ஸ் தலைவரெல்லாம் விட்டுட்டா கூட பப்ளிக் கிரீவியன்ஸ்னு ஒண்ணு வச்சு நீங்க அன்னைக்கு ஒரு கருத்து கேட்டு கேட்டு இப்ப நீங்க நினைச்சா அப்ப பப்ளிக்னுடைய என்னன்னு அவங்க மைண்ட்ல என்னன்றது தெரியும்ல சார் அவங்களுக்கும்.
பப்ளிக்கா பப்ளிக்கை கேட்கணும். ஒப்புதல் அவங்களுக்கு தெரியாதுப்பா.
நீங்க பப்ளிக்கோட அந்த எந்த ஒரு பப்ளிக் கிட்ட எந்த ஒரு கேள்வியும் கேட்காம ஆஹ், நீங்களா நினைச்சா எப்படி சார் அது பப்ளிக் ஒத்துக்க முடியும்? பப்ளிக்கா நாங்க எல்லாம் ஒத்துக்கணும்ல.
இப்போ தம்பி சொன்ன மாதிரி இங்க கம்பெனி இருக்கு, எதனா இருக்குன்னா வாழ்வாதாரத்தை இழந்துட்டு அவங்க போவாங்க.
இப்போ இன்னைக்குன்னு பார்த்தா நிறைய நிறைய எல்லா பிள்ளைங்களும் வந்து எல்லா தாய்களுக்கும் சாப்பாடு போடுறாங்கன்னு சொல்ல முடியாது.
நூறு நாள் வேலை தான்.
இன்னைக்கு சிங்கிளா இருக்கிற எத்தனையோ பேர் வந்து இந்த நூறு நாள் வேலையில வர அந்த ஆயிரம் ரூபாயை வச்சு அவங்களுடைய அன்றாட லைஃப் ஸ்டைல ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆ, வாழ்வாதாரத்தையே வச்சுக்கிறாங்க.
வாழ்வாதாரம் போயிட்டு இருக்கு. அந்த வாழ்வாதாரமே இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. ஊ- எங்களை சுத்தி இருக்கிற எல்லா கிராமத்துக்கும் நூறு நாள் வேலை கொடுத்துட்டு இருக்கீங்க. ஏன் எங்க ஒரு கிராமத்தை நிறுத்தி இருக்கீங்க? அப்ப நீங்க நாங்க அப்ப என்ன நினைக்கணும்? நகராட்சியில எங்களை இணைச்சிட்டீங்க அப்படின்ற இது மைண்ட் செட் எங்களுக்குள்ள வந்துருது இல்ல. அப்ப எங்களுக்கும் வேலை கொடுத்துக்கிட்டு இருக்க வேண்டியது தானே? நீங்க ஏன் வேலையை நிறுத்துனீங்க? அதுதான் எங்களுடைய கொஸ்டின்.
வேலைக்கு போன காசே நின்னு போயிருக்கு. அந்த காசே வரல, பாவம் அவங்களுக்கு.
ஆ கிட்டத்தட்ட எத்தனை வாரம்க்கா வரல?
இல்லை இல்லை, காசு இப்போ இல்லை இல்லைம்மா, காசு மட்டும் இப்போ போட்டுன்னு தான் இருக்கிறாங்க.
நிறைய நாள் செஞ்ச காசு வரல. ஆ, இருந்தாலும் தயவு செஞ்சு அவங்களுக்கு வேலைங்களை ஏற்பாடு பண்ணணும்
இப்போ போட்டுன்னு இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போடுறாங்க. போட்டு ரெண்டு மூணு போட்டுன்னு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போடுறாங்க, மொத்தமாக
நீங்க
சார் அவங்களுக்கு.
போடல, கொஞ்சம் கொஞ்சமாக.
நகராட்சியோட இணை இணைக்க இப்ப நாங்க சொ- தம்பி சொன்ன மாதிரி ஒண்ணுல இருந்து ஏழு வார்டு ஆல்ரெடி வளர்ச்சி ஆயிடுச்சு.
ஆமா.
அங்க வந்து ஆஹ், அன்றாடம் வந்து தேவைப்பாடுன்றது எதுவுமே இல்ல. அங்க எல்லாமே கமர்ஷியல் பர்பஸ் தான் இருக்கு. நீங்க அதை இணைச்சுக்கோங்க. எட்டு டு பன்னெண்டுன்றது விவசாயம், ஆடு மாடு, இந்த மாதிரி ஒரு அந்த நூறு நாள் வேலை, இந்த மாதிரி ப- வேலைங்க இருக்கு. எங்களை வந்து நீங்க ஊராட்சியாவே கன்சிடர் பண்ணி நீங்க பிடி கிட்ட பேசி அதை நீங்க
இதோ லெட்டர் கொடுத்துருக்காங்க, நான்
அதே போல சார்.
பர்சனலா நீங்க பேசணும் சார்.
ஓகே, நான் பேசுகிறேன்.
பிடி கிட்ட நீங்க பர்சனலா பேசி இப்போ இந்த சுச்சுவேஷனை வந்து பிடி வந்து பார்க்கல, நீங்க தான் பாக்குறீங்க. கலெக்டர் வந்து பார்க்கல, நீங்க தான் பாக்குறீங்க. இந்த மாதிரி ஒரு ஏரியாவை வந்து நீங்க வந்து நகராட்சியோட இணைச்சா எங்களுக்கு அதுல என்ன பெனிஃபிட்?
நீங்க சுத்தி பார்த்தாலே தெரியும், ஃபுல்லா விவசாய நிலம்
ஒன்னும் பெனிஃபிட் இல்ல.
தான் இது.
சுத்தி விவசாய நிலம்.
சார், இதுக்கு முன்மாதிரியா இப்ப நகராட்சியை கூட இணைக்க கூட இல்லைன்றதுக்கு ஒரு அரசாங்க ஒரு முன்மாதிரியா எங்களுக்கு வந்து நூறு நாள் திட்டத்தை வழங்கினாலே எங்க மனசு
யாருமே வந்து வழங்கினாலே எங்க மனசு கொஞ்சம்
ஆ எல்லாரும்
ஓரளவுக்கு ஏத்துப்பாங்க.
இதாயிடும். இப்ப நீங்க
இதுவாயிடும்.
எங்க மனசு ஓரளவுக்கு ஏத்துக்கும்.
அதை பேசி ஃபர்ஸ்ட் எங்களுக்கு நூறு நாள் வேலை ரெடி பண்ணுங்க சார்.
நகராட்சிக்கு எங்களுக்கோசரம் நீங்க பேசிக்கிறீங்கன்றோம். இல்ல இது இல்ல அப்படின்னா அடுத்தடுத்து நடக்கிற எந்த கிராம சபையிலும் எங்களோட மக்களோட புறக்கணிப்பு தான் இருக்கும்.
இல்லை, நான் கண்டிப்பாக பிடி கிட்ட பேசுகிறேன்.
நீங்க இது எந்த அளவுக்கு இதை முன்மாதிரியா எடுத்து இது முதல் பண்ணுங்க.
சரி, கண்டிப்பாக பார்க்குறேன்.
கிராம சபை கூட்டத்துல இது மாதிரி சொல்லி நூறு நாள் வேலை தொடங்கி வைங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுக்கு வந்து அந்த
அது வச்சாலே எங்க மக்கள் வந்து ஓகே இது அவங்க மனசு ஏத்துக்கும், நகராட்சியை கூட இணைக்கல, நம்மளோட போராட்டம் வெற்றி பெற்றிருக்கு, நம்ம இயல்பு நிலையிலே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு முன் வழி பண்ணுங்க.
ஒரு திருப்தி அடையும் அப்படின்ற மாதிரி. ஓகே, கண்டிப்பாக நான்.